வெளியே வந்து எட்டியே வச்சு இது ஒரு குற்றமா?
ஐயோ,
கன்னி பெண்களை கதற கதற கற்பழித்து இது ஒரு குற்றமா?
அதான் வாய பேச அடி அடின்னு சொரிச்சு, சரி அடி சொரிச்சு போடுற.
எப்ப நல்லா இருந்த குடும்பத்தை நாளா பிரிச்சு இது ஒரு குற்றமா?
ஐயோ, இதெல்லாம் குத்தம் இல்லையா?
கட்டிய மனைவியை கண்டவனோட போச இது ஒரு குற்றமா?
அட நாதாரி, சம்பாரிச்சு காசா வசூலாச்சா?
சும்மா விடுவானா? 5000 கொடுத்தா அடுத்த ஆளுக்கு, 10,000 கொடுத்தா பக்கத்து வீட்டு ஆளுக்கே மாத்தி விடுவேன்.
ஆஹா, அப்படின்னு கட்டுப்படி ஆகலையா?
அப்பவும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
ஐயோ அப்பா, இல்ல அப்போ கட்டி வரல.
இல்ல,
இன்னும் உனக்கு அதுக்கடுத்து கட்டி தான் வரும்.
அது மட்டுமே செஞ்சேன்.
அப்புறம் என்ன?
நாளைக்கு சாக போற அம்மாவை ஒரு நாள் சந்தோஷம் வச்சிருந்தது ஒரு குற்றமா?
அட பாவி, சாகர பணத்தையே விடலையா? ஆமா,
அதான் இப்ப செலவு கம்மி.
அட பாவி,
2 ரூபா வெத்தலை பாக்கு, 3 ரூபா பான் பராக்கு இருந்தா போதும். அது அங்கிட்டு குத்து நம்ம இங்கிட்டு குத்திக்கிட்டே இருக்கிறேன்.
ஆஹா,
தம்பி, வயசு பிள்ளைகிட்ட வர சொல்லி வச்சுக்கிறது ஊர்ல பஞ்சாயத்து வச்சிருவாங்க.
ஆமாமா,
இது என்ன சின்ன சின்ன நம்ம வாட்டுக்கு சமாசாரம் குத்திருக்கலாம்.
அண்ணன் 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 அறிவுரை சொல்றாரு, கேட்டுக்குப்பா.
ஆமா, நல்லா கைதே இருந்தாலும்
ஐயோ, எல்லாம் பரவாயில்லையா? சரி, எல்லாம் பரவாயில்லை, இதுதான் பெரிய கஷ்டம். இப்பதான் பால் குடி, இன்னும் பால் குடி மறக்கலையா?
பால் குடி மருந்து பல நாள் ஆச்சு.
அப்புறம் இருந்து குடிச்சுக்கிறீங்க.
கேட்டாலும் மாட்டேங்கிறாங்க, சண்டைக்கு வராங்க பாப்பா.
ஆஹா, அடே கொப்பா, அப்பா,
என்ன எல்லாம் ஜோடி போட்டாங்க, நானும் ஜோடி போட்டேன்.
அப்படியா? என்ன சோடி?
இல்ல பால் பண்ண வச்சு நடத்துறான்னு ஒரு ஜோடி போட்டு இந்த நிலைமை, 400 ஜோடி போட்டு என்ன ஆகுது?
ஆமா, அவ்வளவுதான்.
யார் யார் எப்படி ஜோடி போட்ட கதைக்காக காமெடிக்காக சொல்லுவாரு.
சொல்லு சொல்லுப்பாயா.
யாரும் தவறாக நினைக்க வேண்டாமா. ஆதி லோகத்திலே பரமசிவனும் பார்வதி போடுற ஜோடி.
ஆதிலோகத்துல பார்வதி அங்கே பார்வதி போட்ட ஜோடி.
ஆதா பார்த்தா பூலோக மக்கள் எங்க போடுற ஜோடி? ஜோடி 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 அட
ஜோடி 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 அங்கே ஆணும் பெண்ணும் ஜோடி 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 நானும் பெண்ணும் ஜோடி.
அந்த ஆதி லோகத்தில் பரமசிவன் பார்வதி பக்கத்தில் இருக்கும் பொழுது கங்கா தேவிதை கொண்டே ஜோடி போட்டாங்க.
ஆமா, பூலோகத்துல
அதான் பார்த்தா பூலோக மக்கள் எப்படி ஜோடி போட்டாங்க தெரியுமா? வீடு கட்டுற கொத்தனாரெல்லாம் சித்தாரம் போடுற ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனாரெல்லாம் சித்தால போடுறா ஜோடி.
ஆதா பார்த்தா மேஸ்திரி எல்லாம் வேடிய போடுற ஜோடி. ஜோடி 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 அட
கொத்தனார் இப்பதான் மாட்டியிருக்க. எப்பா இப்பதான் சரியா மாட்டுற. இங்க பாரு, மெட்ட பழையோட வருவேன் கொத்தனார்.
ஐயா மட்டப்பாறை வந்து மாட்டிடாதீங்க.
ஏப்பா?
கொத்தனார் சித்தால ஒற்றுமை சேர்ந்து வீடு கட்ட ஆரம்பிச்சா வீடு கம கமனு ஏந்திரிக்க, இல்லைன்னா வீடு பேச மாட்டேன்.
ஆ ஆமா, சரியா குத்தி குத்தி போடலன்னா கட்டடம் ஸ்ட்ராங்கா நிக்காது.
ஆமா,
குத்த
இன்னும் ஒரு கட்டி கூட வழியால கொண்டாங்க சாமி.
கட்டிங்க அதுக்கும் போறீங்களா? போக மாட்டீங்களா நீங்க?
அடுத்தது எங்க தெரியுமா?
ஐயோ, அப்புறம்
நம்ம வீட்டுல. எனக்கு எங்கம்மா வீடு
ஆமா
போடலாமா?
போறீங்களா?
மாமியா சின்ன வயசா இருந்தா மருமக போடுற ஜோடி.
மாமியா சின்ன வயசா இருந்தா மருமக போடுறா ஜோடி.
இந்த மாமனார் கையில காசை இருந்தா மருமக போடுற ஜோடி. ஜோடி ஜோடி ஜோடி
ஜோடி ஜோடி ஜோடி
ஜோடி.
நேற்று தான் பேப்பர்ல வந்துச்சு, மருமகனை தள்ளிக்கிட்டு போயிட்டா ஒரு மாமியா.
என்ன
உண்மையாவே நீ அந்த கதையை சொல்லாதே.
எப்பா
ஐயோ,
பொண்ணு பார்க்க போன முதல்ல யாரா பார்க்கணும்?
மாமியார் தான் பார்க்கணுமா?
ஆமா, பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடுவீங்க, என்ன வண்டி வாங்கி தருவீங்க, எவ்வளவு சொத்து சோகம் இருக்குன்னு கேட்கணும்.
அப்புறம் எப்படி? ஓ ஆ ஆமா,
அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தா முதல்ல யாரா சந்தோஷம் வச்சிருக்கணும்?
நம்ம மாமியார் தான் வச்சிருக்கணுமா?
மாமனாரை வச்சிருக்கணும்.
அப்படியா?
இப்பதான் மாமனார் மூணையும் தருவாரு.
எதுக்கு?
வீட்டு சாவி, தோட்டத்து பத்திரம், கல்லா சாவி, மூணையும் வாங்கிட்ட குடும்பம் அமோகமா இருக்கு.
ஓ, சன்மானம் சன்மானம். ஆ அப்படியே எங்கப்பா?
அடுத்ததோட எங்க தெரியுமா?
எங்க
நம்ம நாடக நடிகர்கள் பண்றாங்களே,
ஏப்பா இங்க பாரு, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இங்க வர பாக்குற, எங்களை விட்டு விட்டு மத்த ஆளுல பேசு.
உள்ள இருக்க முடியலப்பா.
இல்ல பீச்சு பீச்சு விடுவோம்.
அது என்ன ஒரு செல்லு ஒன்று டச் செல்லு வச்சுக்கிட்டு அப்பப்ப வீடியோ காலில் நாக்கு போற மாதிரி
அருமையான நாக்கு போடுவீங்களே,
இருக்க முடியாத வெளியே போத்துட்டு வந்துட்டேன்.
அதான் கேட்டு.
எப்படி போடுறாங்க?
எப்படி எப்படி
நாடக பேச எல்லாம் நடிகை போடுற ஜோடி.
நாடகம் பேசுற ஏஜென்ட் இல்ல நடிக்க
தாளக்காரு, பெட்டிக்காரு, மிருதக்காரு, தாளக்காரு, டான்ஸ் டான்ஸ்.
நான் தான் சொன்னேன்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்காத. அதை விட நம்ம ஏஜென்ட் இப்ப இருக்கிற முருகேசன் டாக்டர் கிட்ட சொல்லாத, அவரெல்லாம் நல்ல மனுஷனியா? ஏயா நீ சொல்லுனே.
நாகராஜன், உங்களுக்கெல்லாம் ஜோடி போட தெரியாது.
தெரியல.
முந்தா நேற்று பார்க்க போனோம்ல காரைக்குடி பார்க்க, அங்கே போட்டாங்கல்ல ஜோடி.
எப்படி
அதான் சொன்னேன், உங்களுக்கு ஜோடி போட தெரியுமா?
தெரிந்தா ஏன் எப்படி இருக்கு பொழப்பு?
ஜோடி போட தெரியும், ஆக்க மட்டும் தெரியும்,
ஆய்க்கவும் இல்லை அரிக்கவும் இல்லை, இல்ல காணோம், கிடைக்கல கிடைக்கல.
அந்த வேலை இல்லையா? அண்ணா எனக்கு அண்ணா தம்பிக்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அண்ணா தம்பியா? அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஆமா, ஒருத்தன் காத்த
ஏங்க அண்ணே தம்பி ரெண்டு பேரா?
நல்ல வண்டி போடு செய்வாங்க. தம்பி ரெண்டு பேருப்பா.
தம்பியா?
ஒருத்தன் காத்த கண்ணை கட்டி ஓசனை கேட்டேன்.
காத்தேன். எதை காத்தேன்?
அவன் எங்க கேட்கறான்? அவன் பாடு போற படகடத்துல மாட்டி தள்ளுறேன்.
ஒருத்தன் தம்பி சின்ன.
அவர் அப்படி இல்லைன்னு அப்படியே சொன்னாரு.
ஒருத்தன் தம்பி சின்ன.
சின்ன.
ஆ, அவன் என்ன சொன்னான்னு எனக்கு புரியல.
அது வெடுசா இருக்குது. ஆ,
இன்னைக்கு நான் இந்த ஊர்ல என்ன சொல்ல போறேன் அவனுக்கு புரிய போறது இல்லை.
அப்படியா?